தடைகளை உடைக்க நீங்க ரெடியா? மீனராசிக்காரங்க 2 மாசத்துக்குள்ள வேலை உத்தியோகத்துல கடன், பகை, எதிரி, அவமானம், வேலை பார்க்குற அதிகாரிட்ட ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை நீங்க பார்த்துருக்கணும். இது உங்களுக்கு நடந்திருக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வெளிநாடு, வெளியூர், மருத்துவ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீனராசி மட்டும்தாங்க. சனி பகவான் இங்க உள்ள வர்றாருன்னா ஒண்ணு மருத்துவ செலவு கொண்டுட்டு வர்றாருன்னு அர்த்தம், இல்ல கொஞ்சம் அலைச்சலை உங்களுக்கு உடம்புல நிறைய கொடுக்குறாருன்னு அர்த்தம், இல்ல காசு பணத்துல ரொம்ப பிரச்சனை கொண்டு வந்தாருன்னு அர்த்தம். இப்ப குரு பகவான் பாக்குறாரா, எடுத்தவன யாருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்தா இல்ல அம்மாவுடைய சொத்தா இல்ல பூர்வீக சொத்தா இல்ல குழந்தை பாக்கியம் வேணுமா, இது ரெண்டுல ஏதாச்சும் விஷயம் நடக்கும்.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில மாதத்துல நவம்பர் மாத பலன் உங்களுக்கு 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம். அதுல எல்லாருமே அம்மன் அருள் டிவில கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாசத்துல எல்லா கிரகமுமே ஆட்சி உச்சத்துல இருக்கு. நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு, செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு. எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகம் பயணிக்குது. அப்ப யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு செவ்வாய் சுக்கிரன் யோகமா இருக்கோ இந்த நவம்பர் மாசத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவு பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இந்த மாசத்துல உள்ள விசேஷம் திருமணத்துக்கு இந்த மாசம் உகந்த மாசங்க.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. பயங்கரமான ஒரு டேலண்டான மீனராசி நிறைய இருக்குன்னு தெரியுங்களா? இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. இந்த ராசியில பிறந்துட்டா பயங்கரமான ஒரு திறமையான குணமும், பயங்கரமான டேலண்டான குணமும், பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் இந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எதுலையுமே நல்ல ஒரு அறிவா யோசிப்பாங்க. எப்படி எல்லா விஷயத்திலும் பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய குணம் அந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், மருத்துவ ஃபீல்டு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீனராசி மட்டும்தாங்க. இந்த மீனராசியில பிறந்தா இந்த ஹார்ட் ஒர்க்கெல்லாம் ஈஸியா பார்ப்பாங்க. இவங்கள்ட்ட உள்ள கற்பனை யாராலையும் இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. ஏதாச்சும் மைண்டை யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆளுக்கத்தான் தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மீனத்துக்கு அதிகமா இருக்கு. உழைப்பை அதிகமா போடக்கூடிய ஒரே ராசினா மீனராசி மட்டும்தான். அப்படிப்பட்ட மீனராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க வர இதுக்கான ஒரு பதிவு தான் இது. தயவு செய்து ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது. இது எப்படின்னா உங்க ஜாதகத்துல எடுத்து நீங்க பாத்துக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது. அதான் உங்களை சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் திசா புத்திங்கிறது. ஜாதகத்தை பார்த்து பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இந்த பலனை நவம்பர் மாசத்தை எடுங்க. ஏன்னா நிறைய கிரகங்கள் நல்ல ஒரு பலத்துல ஆட்சி உச்சமா இருக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராம டக்குன்னு நடக்கும். அதனால நவம்பர் மாசம் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே உங்க சொந்த பந்த ரிலேட்டிவ்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நல்ல டைம் பக்காவா இருக்கு. மீனத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்குங்க, இதை விட்டுறக்கூடாது, தெரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயம் நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்றது இப்ப இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை சொல்லுவோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து 5ஆம் பாவத்துல குரு உச்சம், 6ஆம் இடத்துல கேது பகவான், அடுத்து 7ஆம் இடத்துல சுக்கிர, அதாவது 8ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும். அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் புதனும் சேர்ந்திருப்பாங்க. 12ஆம் பாவத்துல ராகு பகவான் இருப்பாரு. இது 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல வரும். ஒண்ணு சூரிய பகவான் 9ஆம் பாவத்துக்கு பேசி அவர் எப்பரா கரெக்டா நவம்பர் மாசம் 16ஆம் தேதி, 25ஆம் தேதி 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார். இதுதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். குரு உங்க ராசியை பார்ப்பார், அவ்வளவுதான். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தால் கோடி நன்மைகள். யாருடைய ஜாதகத்துல ஜென்ம சனியே வரட்டும், இனிமே பாதிக்காது உங்களுக்கு. ஏழரை சனி வந்தாலும் சரி, ஏழரை சனிக்கு இப்ப பதிவு சொல்ல ரெடியா இருங்க. ஏன்னா குரு மட்டும் ஜாதகத்தை நல்லா இருக்கணும். நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு குரு மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும். இப்ப நீங்க எதையும் கண்டியும் பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா பர்ஃபெக்டா இருந்தா இப்ப எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். தடைகளை உடைக்க நீங்க ரெடியா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி சரி இல்லையோ, சனி பகவான் இங்க உள்ள வர்றாருன்னா ஒண்ணு மருத்துவ செலவு கொண்டுட்டு வர்றாருன்னு அர்த்தம், இல்ல கொஞ்சம் அலைச்சலை உங்களுக்கு உடம்புல நிறைய கொடுக்குறாருன்னு அர்த்தம், இல்ல காசு பணத்துல ரொம்ப பிரச்சனை கொண்டு வந்தாருன்னு அர்த்தம், இல்ல ஏதாச்சும் ஒரு வழக்குகளை பாக்குறத ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டாந்தாரு அர்த்தம், இல்லாட்டினா குடும்பத்துல ஒரு தடை தாமதம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய கஷ்டத்தை கொடுக்குது. சனினாவே வேலை தொழில் உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றத்தையோ ஒரு பிரச்சனையோ கண்டிப்பா ரீசெண்டா இப்ப இந்த 2 மாசத்துல நீங்க சந்திச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க. மீன ராசிக்காரங்க 2 மாசத்துக்குள்ள வேலை உத்தியோகத்துல கடன் பகை எதிரி அவமானம் வேலை பார்க்குற அதிகாரிட்ட ஒரு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு மந்தமான தன்மையை நீங்க பார்த்திருக்கணும். இது உங்களுக்கு நடந்திருக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது.
படிப்பு கல்வியிலும் சரி, இல்ல திருமண வாழ்க்கையிலும் சரி, இதுலயும் ஒரு பிரேக்கை கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு நஷ்டத்தை கொடுத்து நிறைய தடைகளையும் கொடுத்துருப்பார். இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் ஒரு பலவீனம் இழந்திருந்தால் இந்த அமைப்பை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில் அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த மீன ராசிக்காரர் தான். இப்ப குரு பகவான் பாக்குறாரா, எடுத்தவனா யாருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்தா இல்ல அம்மாவுடைய சொத்தா இல்ல பூர்வீக சொத்தா இல்ல குழந்தை பாக்கியம் வேணுமா, இது ரெண்டுல ஏதாச்சும் விஷயம் நடக்கும். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ இல்ல சொத்து வாங்குறதோ இதெல்லாம் இந்த மாசத்துல நீங்க பண்ணிக்கோங்க, பர்ஃபெக்டா இருக்கு. ஏன் எதை வச்சு நீங்க சொல்றீங்க? ராசி 5ஆம் இடத்துல உங்க ஆசஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாரு. காலபுருஷனுக்கு கடகராசி 4வது வீடு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டியை, சொத்து, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து உங்க பக்கம் கிடைக்கும் போது நேரா 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறாரு. அப்ப இங்க லாபங்கள் வரப்போகுது. அவ்வளவு வேலை முடிஞ்சுச்சு. மேல் படிப்பு பட்டப்படிப்பு சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரமோஷன் வேலை. உங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்க மேல போயிட்டாங்க, உங்களால போக முடியல. இப்ப ஆனா இப்ப நீங்க போவீங்க மேல பெரிய லெவலுக்கு. பல நாள் தனியார் கம்பெனில வேலை பார்க்குறேன், ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பேர் லிஸ்ட்ல அறிவிச்சிட்டாங்க, ஆனா என்ன வரல, இப்ப வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அமைப்பை நீங்க பார்ப்பீங்க. பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வரும். இது எப்போ வரும்னா கரெக்டா 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வேலை உத்தியோகமா மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க 16ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுனா கண்டிப்பா ரிசல்ட் பக்காவா இருக்கு. தனியார் நிறுவனத்திலையும் ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அரசியல்வாதிக்கும் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. மெயினா கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எவ்வளவு கடன் வந்தாலும் சரி, அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் இப்ப பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு நேரம் உங்க பக்கம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அப்ப நல்ல நேரம் நெருங்கிருச்சு. எப்படி நல்ல நேரம் நெருங்கிருச்சு? கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையில தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்து பாத்துக்கோங்க. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிருக்குங்க. நிறைய பேருக்கு திருமண தடை கண்டிப்பா இருக்காது. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போகுது. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா பணம் அடிக்குங்க. சரியாந்திர யோகம் இருக்கு. வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருமே ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன கிரகம் ராசியான என்ன அதை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்றவங்க மட்டும் சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பட்டி தொழில் பண்றவங்க, நகை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவருங்க, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு பார்த்துக்கோங்க. நெருப்பு சார்ந்த வேலையும் இரும்பு சார்ந்த துறையும் சூப்பரா இயங்கும். சனியுடைய பாதிப்பை இப்போ குறைப்பாருங்க குரு. இதாங்க ஃபர்ஸ்ட் நடக்கும். ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பா குறையும். நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதுக்கான நேரம் நவம்பர் மாசம் சூப்பரா இருக்கு. நீங்க தயவு செய்து ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க, நல்லா இருக்கும் பார்த்துக்குங்க. இப்ப நட்சத்திரம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க.
எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதுலையுமே ரொம்ப கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஆனா நல்ல ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப குடும்பத்துல செலவுகள், பிரச்சனை, தடை, தாமதம், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அது வேலை உத்தியோகம் சரியா அமையலை. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த புரட்டாசி. இனிமே பாருங்க சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம், சுப செலவு, காதல் திருமணம், பூர்வீக சொத்து, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, லாபம் வாங்குறது, படிப்புகளில் பெரிய ஒரு அளவுக்கு போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாசி பிறந்தவங்க கண்டிப்பா சாதிக்கக்கூடிய கண்டிப்பா வரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான திறமையா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். கடுமையா உழைப்பாங்க. இந்த உத்திரட்டாதியில பிறந்தவங்க கண்டிப்பா உழைக்கக்கூடிய குணம் பயங்கரமா இருக்கும். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்போ சூப்பரா இருக்கும். இப்ப செலவுகள் இருக்காது. இட பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, வண்டி வாகன பிரச்சனையோ, தொழில் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏழரை சனியால ரொம்ப தாக்கம், ரொம்ப கஷ்டம், தாங்க முடியல, சொல்லிக்காத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா அதிக ஜாதகம் கொடுத்த இறந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ பாருங்க, தொழில் உத்தியோக மாற்றம், வருமானம் சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், லாப வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எதையுமே நீங்க தைரியம் பண்ணீங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இரும்பு சார்ந்த துறை, மெக்கானிக் துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். பயங்கரமா எல்லார்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இருக்கும். நல்ல திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல பயங்கரமான வெற்றி வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஆனா இப்போ சுப செலவு, சுபகாரியம், ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துல வருது, பாத்துக்கோங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்து நீங்க தான் இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவை பார்த்தீங்க. நீங்க செலவு வராது. எதிர்பார்த்த கண்டமோ அவமானமோ பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு மருத்துவ செலவு ஏதாச்சும் ஒன்று பார்த்துருப்பீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு.